ஹாய் சுனிதா.
ஏ கிஷோர், என்ன திடீர்னு வந்திருக்க? சரி வா, உள்ள வா.
ம்.
ஏன் இங்கே நிக்கிற? வா உள்ள போவோம்.
ம்.
எப்படி இருக்க கிஷோர்? அப்புறம் வேற என்ன விசேஷம்?
நீ தான் சொல்லணும் சுனிதா. அப்புறம் உன் கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா உனக்கு தான் என் கல்யாணம் நடந்ததுல கொஞ்சம் வருத்தமா இருக்கும்ல?
ஆமா சுனிதா, நீ என் சொந்த மாமா பொண்ணுங்கிற உரிமையில உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக உன் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டேன். ஆனா உங்க அப்பா தான் ஒத்துக்கவே இல்லை. என்ன பண்றது, என்ன எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும்.
நீ மட்டும் ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு இருந்திருந்தா எங்க அப்பா உனக்கே என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்திருப்பாரு. தப்பெல்லாம் உன் மேலதான் இருக்கு.
நடந்து நடந்து போச்சு சுனிதா. இப்போ அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? உன்னை பார்க்கறதுக்காக எவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இந்த மாமனுக்கு குடிக்க எதுவும் கொடுக்க மாட்டியா?
ஐயோ சாரி, குடிக்க ஜூஸ் எடுத்துட்டு வரேன் இரு.
ம்
இந்தா எடுத்துக்கோ.
ம். ஜூஸ் அப்புறமா குடிச்சுக்கிறேன். குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரியா?
ஆ இரு, எடுத்துட்டு வரேன்.
ம். ம்.
வாங்கிக்கோ.
ம். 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 வா வந்து நீயும் குடி.
ம்.
ம். ம். ஏய். ம். உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு உன் அப்பங்கிட்ட வந்து பேசுனதுக்கு எனக்கு எந்த வேலையுமே இல்லை, பொறுக்கி மாதிரி நான் ஊர் சுத்திக்கிட்டு இருக்கேன்னு என்னை அசிங்கப்படுத்தினான்ல. அது மட்டும் இல்லாம நான் ஆம்பளையே இல்ல பொம்பளை மாதிரி வீட்டுல உட்காந்து சோறு தின்னுக்கிட்டு இருக்கேன்னு ஊரெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தினான்ல. அவனை இதுக்கெல்லாம் பழி வாங்கணும்னா அது ஊ மூலமா தாண்டி முடியும். நான் ஆம்பளை தாங்கிறது நீ கண்ணு முழிச்சது அவனுக்கு தெரியும்.
ஐயோ, நம்ம மாமா பையனை நம்பி வீட்டுக்குள்ள விட்டதுக்கு என்னையே நாசம் பண்ணிட்டு போயிட்டானே அவன். அவனை சும்மாவே விடக்கூடாது. இவன் மேல இப்பவே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் யாருன்னு காட்டுறேன்.